அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், பிரிந்து கிடக்கிறாங்கல்ல பல குழுக்களாக, அது காரணமே என்னன்னு கேட்டால் மனம் முரண்டு பிடிவாதம் தான். அவனுக்கு விருப்பம் கிடையாது. என்ன விருப்பம் கிடையாது? நம்ம தீனில் ஒன்று ஆகணும்னு விருப்பம் இருந்தால் அதுக்காக மெனக்கடணுமா இல்லையா? எப்படி மெனக்கடனு? எத்தனை கருத்து உள்ள எல்லாத்தையும் போ, மதுகபா மதுகப்பு கிட்ட போ, இந்தாப்பா மதுகப்பு சரின்னு சொல்லு, அதில் உள்ள நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லு, நீ கேட்குறதுக்கு நான் சொல்கிறேன்னு போகணும். நம்ம பதில் சொல்ல முடியாத அளவுக்கு மதுகப்புக்காரன்ட்ட பதில் அள்ளி அள்ளி போட்டான்னு சொன்னால் இதை விட்டுட்டு மதுகப்புல சேர்ந்துருங்க, ஒன்று தானே சரியாக இருக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன், ஆதாரங்கள் வாதங்கள் அள்ளி போட்டான்னு சொன்னால் இதுல ஏன் இருக்கிறீங்க? கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடாது. இதுலையும் போங்க, அதுலையும் எல்லாத்துலேயும் போங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன செய்யணும், கடைசியாக ஒரு முடிவுக்கு வருவீங்கல்ல, அப்போ தான் தீனை ஒன்னாக்க விரும்புகிறோன்னு அர்த்தம். நம்ம என்ன செய்யறது இல்லை, எனக்கு எங்கள் அப்பன் சொன்னது, பாட்டன் சொன்னது, அஜர்த்து சொன்னது போதும், நான் இருப்பேன், அதை மாற்றிக்கிற மாட்டேன், அதுலேயே தான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இவங்க என்ன பதில் அதை வச்சுக்கிறாங்கன்னு கூட நான் வந்து காது கொடுக்கவே மாட்டேன். மாற்று கருத்து உடையவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பதற்கு காதை கொடுத்து கேட்க கூட நான் ரெடியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்களே. இது வந்து காரணம் என்னன்னு கேட்டால் அது அல்லாஹ் சொல்றான், ஒமா தஃபர்ரகு, இவர்கள் தீனிலே பிரிந்து போகவில்லை, இல்லா மிம்பாதி மாஜாஹுமுல் இல்மு, இல்மு வந்த பிறகுதான், இல்மு ஞானம் வந்த பிறகே தவிர இவர்கள் பிரியவில்லை. எதனால் பிரிந்தார்கள் என்றால் பகயம் பைனஹும், அவங்களுக்கு மத்தியில் உள்ள காழ்ப்புணர்வு காரணமாக. நல்லா தெரியும் குர்ஆன் ஹதீஸுங்கிறாங்க, அது கரெக்டு தானே, நம்ம குர்ஆன் ஹதீஸில் இல்லையே, எல்லாரும் கரெக்டாக தெரியும். ஆனாலும் காழ்ப்புணர்வு என்ன சொல்லுது, இவன் சொல்றதை நம்ம ஏற்றுக்கொண்டால் நம்ம இவ்வளவு காலம் சொன்னது என்ன ஆகிவிட்டது, இவ்வளவு காலம் முன்னோர்களை பின்பற்றி என்ன ஆகிட்டது, நம்முடைய அறிஞர்களை பின்பற்றுறது என்ன ஆகிட்டது, நம்ம பாரம்பரியம் என்ன ஆகுது, இதுதான் அவங்களை கெடுக்குதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ஒரு விஷயமாச்சா. நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பதினாலாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான், கானன்னா சும்மத்தம் வாஹிதா, மனிதர்கள் ஒரு உம்மத்தாகத்தான் இருந்தார்கள், மனிதர்கள் ஒரே சமுதாயமாகத்தான் இருந்தார்கள். எப்ப பிரிகிறான்னு கேட்டா, இப்போ நீங்க பார்க்கலாம் யாரு பிரிஞ்சிருக்கான்னு பாருங்க. மார்க்கத்துல யாருக்கு மார்க்கம் கொடுக்க பிடிச்ச அவன் தான் பிரிக்கிறான், மார்க்கம் கொடுக்காதவன் பிரிஞ்சானான்னு பாருங்க. இப்ப நமக்கு வந்து வேதம் மார்க்கம்லாம் தரப்பட்டிருக்கிறது. மார்க்கம் இல்லாதவன் என்ன, எதை வேண்டாலும் கடவுளாக்கலான்னு ஒரு கூட்டம் இருக்கிறான். அவனுக்கு என்னமா பஞ்சாயத்தா, இது கடவுள் சரி வணங்கிட்டு போவோம், இது அதை வணங்குவோம் கொண்டா அதை வணங்கி, எந்த கருத்தும் கிடையாது. அவங்களுக்குள்ள சண்டையோ சச்சரவோ எதை கடவுளாக்குன்னு சண்டை வருதா, அவரை ஆ வணங்கிடுவோமே, இவர் இவரை வணங்கிடுவோம், இந்த அவர் அதை வணங்கிடுவோம், என்னமா யாருக்கு பிரச்சனை? இவ்வளோ ஆதாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் பிரிகிறான் மார்க்கத்தில். ஆதாரம் இல்லாத ஒரே மாதிரி இருக்கிறான். ஒரே மாதிரி விழாக்கள், ஒரே மாதிரி ஆடம்பரங்கள், ஒரே மாதிரி விரயங்கள், ஒரே மாதிரி வழிபாட்டு முறைகள். பார்த்தீங்கன்னா எவனுக்கு மார்க்கம் கொடுக்கப்படவில்லையோ, வஹி கொடுக்கப்படவில்லையோ, வேதம் கொடுக்கப்படவில்லையோ, தூதர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவன் இஷ்டப்படி நடக்கிறானோ அவன் மார்க்கத்தில் பிரியவில்லை.
பேரில் பிரிந்து இருந்தாலும் நடைமுறை கொள்கையில் பிரிவு கிடையாது. அவங்களுக்குள்ள பல பிரிவுகள், பேர்கள் என்ன செய்வாங்க, குளங்கோத்திரம்னு பிரிஞ்சுக்கிட்டு இருப்பார்கள். அந்த முறையில் ஏதாவது குழப்பம் இருக்க மாட்டா, இருக்கவே இருக்காது. என்ன வேண்டாலும் கடவுளை எப்படி வேணாலும் செஞ்சுக்கிறலான்னு தெளிவாக இருக்கிறாங்க அவங்க. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா, எங்க பிரிவினை வருது தெரியுமா? காணன் நாசு உம்மத்தம் வாஹிதா, மனிதர்கள் எல்லாம் ஒரே சமுதாயமாக கல்லு மண்ணு கழுது குதிரைன்னு வணங்கிட்டு இருந்தாங்க. இப்போ பா ஒரே மாதிரி இருந்தானா எல்லாரும். இப்போ பாசல்லாஹு நபியீன, அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைக்கிறான். முபஷிரீன ஓ முன்திரீன, நற்செய்தி சொல்ல சொல்லக்கூடியவர்களாகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக, சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி சொல்லி நரகத்தை பற்றி பயங்காட்டுவதற்காக வேண்டி தூதர்களை அல்லாஹ் அனுப்புகிறான். அன்சல மாஹுமுல் கிதாப், அவங்களோட வேத புத்தகத்தையும் சேர்த்து இறக்குறான். பில் ஹக்கி, சத்தியத்தோடு ஒரு வேதத்தையும் கொடுக்கிறான். எதுக்காக வேண்டி? லியஹ்கும பைனன்னாஸ் ஃபீ மக்தலஃபு ஃபீஹி, அவர்கள்ட்ட கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்காக வேண்டி, அதை கொண்டு தீர்ப்பளிக்கிறதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்குறான். ஒமக்தலஃப ஃபீஹி இல்லல்லதீன ஊத்துஹு, எவனுக்கு இந்த வேதம் கொடுக்கப்பட்டச்சோ அவன்தான் கருத்து வேறுபாடு கொண்டான். கருத்து வேறுபாடு நீக்கிறதுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுக்குறான், அதை வச்சுக்கிட்டே இவன் கருத்து வேறுபாடு கொண்டாயிரான். அல்லாஹ் கொடுத்தது எதுக்கு? கருத்து வேறுபாடு கிளியர் பண்றது கொடுக்குறான். இல்ல, எவனுக்கு வேதம் கொடுக்கப்பட்டுச்சோ அவன் தான் இன்னைக்கு முஸ்லீம்னு தான் நம்ம அவ்வளவு பேரும் குரான் ஒன்று இருக்குல்லப்பா. உங்ககிட்ட எழுபத்தி ரெண்டு கூட்டத்தின் கையிலையும் குரான் இருக்கா இல்லையா? எழுபத்தி ரெண்டு கூட்டத்தின் கையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனை இருக்கா இல்லையா? அவன் தானே இப்போ நீங்கள் எழுபத்தி ரெண்டா இருக்கிறான், பிரிஞ்சு கிடக்கிறான். இதுதான் ஆதியிலிருந்து இருந்துச்சான். எப்போதும் பின்பற்றினான். மிம்பாதி மாஜாத்தஹுமுல் பையினாத், தெல்ல தெளிவான சான்றுகள் வந்த பிறகு எவனுக்கு வேதம் கொடுக்கப்பட்டுச்சு அவன்தான் என்ன செய்கிறான், பிளவுபட்டு போய்விட்டான், தீனில பலவாறாக பிரிந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து ரெண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி பதிமூணாவது வசனத்தில் சொல்கிறான். அதே மாதிரி மூணாவது அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னத்தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாவிடத்தில் மார்க்கம் என்றால் இஸ்லாம் தான். குர்ஆன் சொல்கிறது இன்னத்தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாவிடத்தில் மார்க்கம் என்பது எதுதான்? இஸ்லாம் தான். வமக்தலஃபல்லதீன ஊத்துல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் எப்போது கருத்து வேறுபாடு கொண்டார்கள் என்றால் இல்லா மிம்பாதி மாஜாஹுமுல் இல்மு, அவங்களுக்கு ஞானம் வந்த பிறகுதான் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். பகியம் பைனஹும், அவர்கள் தமக்கு மத்தியிலே ஏற்படுத்தி கொண்ட காழ்ப்புணர்வின் காரணமாக, பொறாமையின் காரணமாக என்று அல்லாஹ் மூணாவது அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இந்த மார்க்கத்தில் வந்து பிரிஞ்சிடாதீங்க. பல வாதங்களை, தப்பான வாதங்கள்லாம் வைப்பாங்க.
தப்புங்கிற அறிந்து கொள்வதற்கு நேரத்தை கொடுங்க. இந்த ஒரு மாசத்தையாவது கொடுங்க. என்ன தப்பான வாதம், எப்படியெல்லாம் தப்பா இருக்கிறது அப்படிங்கிறத விளங்கி கொள்வதற்காக என்ன செய்யணும், நம்முடைய காதை கொடுக்க வேண்டும். தீனில பிரியக்கூடாதுன்னு சபதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னால என்ன செஞ்சிடறேன், அல்லாஹ் நேர் வழியை காட்டிடுவான். நீங்க தௌஹீத் ஜமாத்து கொள்கையை தான் ஏத்துக்கணும்னு கிடையாது. மாற்று கருத்து உள்ளவங்கள்ட்டையும் போங்க. நம்ம கேட்கிற கேள்விக்கு எங்க பதில் இருக்கான்னு பாருங்க, அவங்க கேட்கிற கேள்விக்கு நம்ம பதில் சொல்றோமான்னு பாருங்க. அப்போ ரெண்டையும் கணக்கு பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் எதுல உண்மை இருக்கிறது. ஒண்ணுல வந்து நிற்போம். கண்டிப்பா ஒரு மார்க்கத்தை நிற்க முடியும். எப்ப நிற்க முடியும்? மார்க்கத்தை பிரிக்க நான் ஒத்துக்கிற மாட்டேன். ஒன்னு எது சரிங்கிறதுக்கு எவ்வளவுக்கு முயற்சி பண்ணுவானோ அவ்வளவு முயற்சி பண்ணி கண்டறிவேன். நீங்க எப்படி ஒண்ணுல இருக்கிறீங்க? முயற்சிலாம் பண்ண மாட்டேன், நான் இருக்கிறதுல இருப்பேன், அதுல உறுதியா இருக்கிறமே தவிர நான் இருப்பது தவறாக இருந்தாலும் மாற்றிக்கொள்வேன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணா தான் அதுக்கு பேர் என்னது, முயற்சின்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்க முயற்சியே பண்ணலை, நீங்க ஒரு கொள்கையில் இருக்கிறீங்க, அதுதான் சரி நம்புறீங்க, அதை மேலோட்டமாக சில ஆள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணிக்கிறீங்க, எதிர்கொள்கிட்ட ஓடி போயிடுறீங்க. இப்படி இருந்தீர்களே ஆனால் மார்க்கத்தை பிரிக்கக்கூடாதுங்கிற கருத்து உங்க உள்ளத்துல இருக்குதா? பிரிக்கலாங்கிற கருத்து உங்க உள்ளத்துல இருக்குது. அதனால முதல்ல விளங்கிற வேண்டிய என்ன, எத்தனை கருத்து வேறுபாடு வந்தாலும் அத்தனையும் சரியில்லை, ஒண்ணுதான் சரி. அந்த அத்தனையிலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒண்ணுதான் சரியாக இருக்க முடியும், அதுக்கு மாற்றமாக உள்ளது சரியா இருக்கவே முடியாது என்பதை முதல்ல நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் உங்க உள்ளத்துல இந்த தலைப்புக்கு செல்வதற்கு முன்னாடி இதை பதிய வச்சுக்கிறீங்க. எப்படி? நாங்கள் மார்க்கத்தை பிரிக்க ஒத்துக்கொள்ள மாட்டோம், நம்ம எல்லாரும் ஒரு மார்க்கத்துக்கு தான் வருவோம். அது இவங்க சொல்றதா இருக்கட்டும், அவங்க சொல்றதா இருக்கட்டும், எவங்க சொல்றதா வேண்டாலும் இருக்கட்டும், ரெண்டுக்குள்ளையும் போட்டு ஏ டு செட்டு ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் போய் பார்த்துப்புட்டு ஒன்று சரின்னு எங்களுக்கு கடைசியா படும். எங்க பதில் இல்லை நிற்கிறதோ, யாரிடத்துல பதில் நிற்கிறதோ அதான் சரின்னு படும்ல, அதுல நம்ம நின்றுவோம். இப்படி வந்தா எல்லாம் ஒரு மார்க்கம் ஆகுமா ஆகாதா? எல்லாரும் இந்த முடிவுக்கு வரணும், எந்த முடிவுக்கு வரணும்? உங்க நீ வா பேசு, எத்தனை நாள் பேசுவோம் அப்படின்னு வந்தா கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி கடைசியில் ஒரு கருத்து வந்துருமா இல்லையா? நம்ம எல்லாரும் ஒரு கருத்துக்கு வர்றது பெரிய கஷ்டமா? இந்த ஜமாத்து வாசலை திறந்து வைத்திருக்கிறது, எந்த கருத்து உள்ளவங்களான்னு வாங்க, நீங்க சொல்றது சரின்னு சொல்லி எங்களை நிரூபிச்சிங்கன்னா இன்னைக்கே கலைச்சிருவோம், நீங்க சொல்றது சரி டிக்ளேர் பண்ணிடுவோம். அப்போ ஒரு ஒரு மார்க்கம் ஆயிரும்ல, ஒரு மார்க்கமாக ரெடியாக தானே இருக்கிறோம். அது மாதிரி அவங்க இருக்கிறாங்களான்னு இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சரியானதை தானே பின்பற்றணும். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க மனசுல என்ன பதிக்கிறீங்க, நம்ம வந்து மார்க்கத்தை பிரிக்க கூடாது, ஒரு மார்க்கத்தை கண்டறியணும், ஒரு மார்க்கத்தை தேடணும். எவ்வளவு முயற்சி பண்ணி தேடணும் அவ்வளவு முயற்சி பண்ணி தேடணும். எது சரி என்பதை கண்டறிவதற்காக எவ்வளவு தியாகங்களை வேண்டாலும் செய்யணும். எது சரின்னு வருகிறதோ அதுல தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுல தான் நிற்க வேண்டும்னு முடிவெடுத்து பாருங்க.
எழுபத்தி ரெண்டு கூட்டமே இருக்காது. அப்படி மக்கள் முடிவெடுத்தவர்கள் இதனால தான் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த தௌ தௌஹீது கொள்கை வளர்ந்து கொண்டே இருக்கிற காரணம் என்ன? அந்த முடிவெடுத்த சகோதரர்கள் யாரெல்லாம் எடுத்தார்களோ அவங்க எல்லாத்தையும் போய்க்கி சுற்றி கித்தி பார்த்துட்டு ஒன்று வந்துடுறாங்க. மீதி உள்ளவர்களும் அது மாதிரி முயற்சி பண்ணினார்களே ஆனால் ஒன்று இது அல்ல அது அப்படி ஆகிவிடும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து என்னன்னு கேட்டால்,